கிளப்புங்கள்.
என்னண்ணா இது? கலப்பாசு.
எல்லாருக்கும் சின்ன வயசுல இருந்து ஒரு கனவு இருக்கும், நாம கட்டிக்க போற பொண்ணு இப்படிதான் இருக்கணும்னு. ஆனா நிறைய பேருக்கு அந்த மாதிரி கிடைக்கிறதே இல்ல.
ஓடு ஓடு, உள்ள போய் கதவு பிடிக்க. காலு பசங்க சுத்துறாங்க, ஓடிரு.
My wife.
வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள.
யாரா இவன்? கலர் ஜெராக்ஸ் எடுத்த காட்ஸ் இல்லாம இருக்கான்.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல, வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சு.
இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புள்ள ஒண்ணு பிறக்க போகுது. அது என்ன ரேஞ்சில பிறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க.
நான் ஆசையை வென்ற ஒரு புத்தனும் அல்ல.
சத்திய சோதனை.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. அது என்ன அழுகிறது?
நீ ஆடுற ஸ்டைலும் மாசுடா, என்ன அடிச்சு.
என் மனசுல பட்டதை நான் எப்பயுமே சொல்லிருவேன். சொல்லிரவா?
சொல்லுங்க.
நீங்க ரொம்ப
ரொம்ப
தப்பா பிகரா இருக்கீங்க.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்கின்னு இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
நான் சிரித்தால் தீபாவளி.
ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவ கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிற?
நாளும் இங்கே ஏகாதசி.
இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கு ஊதிடுவேன். ஓடிப்பா. ஐயோ.
அடாடா.
Any imagination?
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா,
பாத்துட்டியா?
இத நான் எங்கேயோ பாத்திருக்கிறேனே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே. அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட?
இவ்வளவு சூடா இருக்கு.
நம்ம லெவலுக்கெல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும். ஏன்னா நம்ம முகர கட்டா அப்படி.
ஓகே வாங்க.
ஓகே.
என்ன இது?
உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
500 की लड़ी काले बाल लगे खरी उसकी ऐसी
தூக்குதுங்க.
அதான்
வீடு ரொம்ப பெருசா இருக்கே, இதுல எந்த போர்ஷன் எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்க போறீங்க?
मेरे सामने वो खड़ी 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 मैं चुन्नी उसको लगे फनी उसकी।
இப்ப என்ன சொல்ல வர?
கொழால தண்ணி வரும்போதே பக்கெட்டை வச்சிடுன்னு சொல்றாங்கப்பா.
இதுக்கு தாண்டி ஒத்த வாசல வச்ச வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறது. இவ வேற எல்லாத்தையும் பூட்டி வச்சுக்கிட்டு.
சோலி முடிச்சு.
இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்த.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. அந்த பழம் படுற பாட பாரு, அம்புட்டு பழத்தை நசுக்கி ஜூஸ் கடை ஆக்கிட்டான் ஐயா.
ஏன்டா ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரி முழிக்கிற?
அங்க பாருங்கப்பா.
ஓவரா கண்ணை கட்டுதே. உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ?
உன்னை கூட்டின்னு போவேன் ஜீப்ல வச்சு கட்டின பொண்டாட்டி அவரியா
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஏய் அவனா நீ?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு புள்ளிங்கோ, என்ன மாதிரி புள்ளிங்கோவா இருக்கணும் அவன். ஆமா.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா? ஆமாங்க. இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
பந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
ஏன்னா அவங்க தான் கெத்து.
என்ன பண்ண போற?
உங்களை திருத்தவே முடியாது.
தம்பி, டாக்டர் ஆகி ஊசி போடுவியா இல்ல போலீஸ் ஆகி கேஸ் போடுவியா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணி ரீல்ஸ் போடுவேன்.
நான் ஒரு முட்டாளுங்க.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
எத்த தடி
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
என் வண்டி வெளில பேர் கொஞ்சம் வண்டி தாரியாடா.
இந்தாடா, இதுல என்னடா, இந்தாடா கொண்டு போடா.
ஆமா, அவனுங்கெல்லாம் யாரு? முள்ளு போதால கள்ள சாராயம் காசுற மாதிரி இருக்கிறானுங்க.
ஏ மாப்பிள, புது வண்டிலாம் வாங்கியிருக்க போல.
டேய், நீ வாட்டில ஓஸ்டத்துக்கு வந்து ஏறுற, இறங்குடா.
நான் குமார் அவசரப்பட்டிய.
எடுத்து போடா. நம்ம நடந்து போயிட்டு வந்துருவோம்.
குடியார.
ஏய், அம்புட்டு நல்லவனடா நீ.
ஏய், நீ என்னடா, நீ என்ன போலையா? அந்த சாமி தடா
போன். டேய், அவன் பாக்கெட்ல இருந்து உன்னோட போன்.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல்.
எல்லாத்துக்கும் நல்லது பண்ண நினைச்சல, கடைசியில உனக்கே தூக்கி வச்சானா? நீ தான் பட்டா தானே திருந்துவ.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
நிலவில் வெண்ணிலவில் உன் தலைமுடி கலைவது போ.
ஒண்ணுமே தெரியலையே.
என்ன
ஃபீலிங்ஸ்?
போதும் பகலில் நண்பகலில் உன்
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.